உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி ஆகப்பட்டது மே மாதம் 31ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். இது மீனத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வந்துடுறாங்க சுக்கிர பகவான். இதே சுக்கிர பகவான் ஜனவரி 28ஆம் தேதி மீனராசிக்கு உச்ச பலத்தோடு வந்து 4 மாத காலங்கள் அந்த மீனராசிலேயே இருந்து கிட்டத்தட்ட எல்லா ராசிகளுக்கும் ஒரு நல்ல பலனை தான் கொடுத்தார். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவங்க நவகிரகங்களில் ஒரு அசுர குரு. அதே சமயத்துல இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவங்க திருமணத்துக்கும் காரகன். அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயம் நடந்தால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கை முற்று பெறும். திருமணமே நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், 30 வயசாயும் 40 வயசாயும் 50 வயசாயும் திருமணம் நடக்கல, சன்னியாச வாழ்க்கை வாழ்றாங்க. இது சுக்கிரன் ஏதாவது ஒரு கெட்ட இடத்துல இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி நடக்கும். அது போக எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்க்குறாங்க, செட் ஆகுறது இல்லை. ஒருக்கு ரொம்ப லேட்டாக திருமணம் அமையுது. ஒரு சிலருக்கு வாழ்க்கை அமைஞ்சு அந்த வாழ்க்கையில சந்தோஷம், ஒரு மன நிம்மதி, ஒரு மன திருப்தி கிடைக்கிறதே இல்லை. அப்போ கல்யாணம் ஆகியும் அவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் வாழ்ந்துட்டு பிரிஞ்சும் போயிடுறாங்க, டைவர்ஸும் ஆயிடுது. ஒரு சிலருக்கு கோர்ட்டு கச்சேரி வம்பு வழக்கு இது மாதிரி போயிட்டு இருக்குது. இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா மனைவி இருக்க இன்னொரு மனைவியையும் திருமணம் செஞ்சு அந்த 2 மனைவிகளோடையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு சிலர் ஆகப்பட்டது மனைவி இருக்க மாற்றான் மனைவியும் பார்க்குறாங்க, அடுத்த பெண்களோடையும் தொடர்பு வச்சுக்கிறாங்க. இது மாதிரி செய்யறதுனால அவங்களுடைய மரியாதை கெட்டு, அவங்களுடைய கௌரவம் பாதிக்கப்பட்டு, அவங்களுடைய சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து அவங்க நடுத்தெருவுக்கு வரக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் நம்ம கண்ணில் பார்த்துருக்குறோம். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா நல்ல மனைவி, அன்பான மனைவி, ஒரு குடும்பத்துக்கு கட்டுப்பட்ட மனைவி, உங்கள் குடும்பத்தை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல குடும்பம், அப்போ அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சந்தோஷம், ரொம்ப நாள் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருக்கும்போது. அப்போ அந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கக்கூடாது அதை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ராசிக்கு எண்ணி வர 6ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில் இந்த 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக இது மாதிரி கெடுதலான பலன் தான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். சார், எனக்கு வந்து 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, இல்லை 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, இதற்கு ஏதாவது மாற்று வழி இல்லைங்களா சார் அப்படின்னு கேட்குறீங்கன்னா இருக்குது. எப்படின்னா, அந்த சுக்கிரன் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியோ உச்சமோ பெற்று அந்த சுக்கிரனை அதாவது சுபகிரகங்கள் பார்த்திருந்தால் கண்டிப்பாக இந்த கெடுதலான பலன் நடக்காது. அப்படி இல்லைன்னா அந்த கெடுதலான பலன் நடந்தே தீரும். அப்போ அப்படிப்பட்ட அந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் இப்போ மேசத்தில் இருக்கிறாங்க. அப்போ கும்ப ராசிக்கு இந்த சுக்கிரனால் என்ன பலன் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்குறோம். இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது, சாரி, கும்பம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீடு. அந்த சனி பகவானுக்கு சுக்கிரன் அதீத நட்பு கிரகம். அப்ப அந்த நட்பு கிரகம் கும்பத்துக்கு 3ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த 3ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா, இதுவரைக்கும் கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில ஏமாந்து போயிருக்கிறாங்க, துரோகத்தை சந்திச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய ராசிக்கு என்னவோ அவங்க எவ்வளவு நல்லது செஞ்சாலும், யாரை நம்பினாலும், யாரு கூட நல்லா பழகினாலும் அவங்கள நல்லவங்கன்னு சொல்றதே இல்லை, கெட்டவங்க, துரோகி இப்படித்தான் சொல்றாங்க. இது எல்லாமே அவங்க பொறுத்துக்கிட்டு சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க. நாம ஏதாவது ரூபத்தில் நம்மளை பத்தி ஒரு நாள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மனசரைஞ்சு யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணினதில்லை. கும்பராசிக்காரங்க வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கோசரமே வாழ்றவங்க. ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து தன் குடும்பத்தை கரையேற செய்யறவங்க. அண்ணன் தம்பிகளை படிக்க வைப்பாங்க, அக்கா தங்கச்சிகளை படிக்க வைப்பாங்க. இது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணம் கொண்டவர்கள் தான் அந்த கும்பராசிக்காரங்க. அவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை இந்த பீரியட்ல அனுபவிச்சுட்டாங்க. இந்த சுக்கிர பகவானால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் தீரப்போகிறது. உங்களுடைய கஷ்டம் உங்களை விட்டு விலகப் போகிறது.
ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்குதா, உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். ஒரு லோன் போடுறீங்களா, கண்டிப்பாக அந்த லோன் கிடைக்கும். ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த பீரியடில் ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் போய் சந்திக்கணும், இவங்களை சந்திச்ச அந்த காரியம் ஆகுமா அப்படிங்கிற குழப்பம் இருக்குதா, குழப்பமே வேண்டாம், போய் சந்திங்க, கண்டிப்பாக அந்த சக்ஸஸ் ஆகும். ஒரு பிஸ்னஸில் ஒரு ஆர்டர் உங்களுக்கு வரணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிஸ்னஸில் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு இந்த பீரியடில் முயற்சி பண்ணுறீங்களா, அது கண்டிப்பாக நடக்கும். அப்போ பிஸ்னஸுக்கும் நல்லா இருக்குது, உங்களுடைய வியாபாரத்துக்கும் நல்லா இருக்குது. அது போக உங்களுடைய வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். மனஸ்தாபங்கள், மன இறுக்கங்கள் கண்டிப்பாக தீரும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய பாஸ் இல்லை உங்களுடைய சூப்பர்வைசர் இத்தனை நாளாக உங்களை வந்து புரிஞ்சுக்கவே இல்லை. நீ எவ்வளோ திறமை இருக்குது, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கம்பெனிக்கு நல்ல பேரே வாங்கி கொடுத்துருந்தாலும் அவங்க புரிஞ்சுக்கல. ஆனால் இந்த பீரியடில் கண்டிப்பாக உங்களை புரிஞ்சுக்குவாங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேல்யூ கிடைக்கும், அது போக ப்ரமோஷனும் கிடைக்கும். இது மட்டும் இல்லை, அதே சுக்கிர பகவான் ஆகப்பட்டது 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு யோகங்க, ஒரு அருமையான யோகம். சுக்கிர பகவான் 9ஆம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது மிக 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 சிறந்த யோகம். அப்போ இந்த 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால மிகப்பெரிய பாக்கியம், ஒரு தனம், ஐஸ்வர்யம், ஒரு முன்னேற்றம், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மத்தியில நீங்கள் யார் அப்படிங்கிறது காட்டக்கூடியதற்கு இது அருமையான டைம். அப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையும். உங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். நீங்கள் மெல்ல மெல்ல வளர்ந்துட்டே இருப்பீங்க, எந்த குறையுமே இல்லை. அது போக அதே குரு பகவான் ஆகப்பட்டது மிதுன ராசியிலிருந்து 5ஆம் பார்வையாக துலாம் ராசியே பார்க்குறாங்க. அந்த சுக்கிரனும் துலாம் ராசியவே பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு சுபகிரகங்களும் உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு அப்படியே உங்களை அணைச்சு வச்சிருக்குது. உங்களுக்கு எந்த குறையும் வராத அளவுக்கு, யாராலையும் எந்த கெடுதலும் வராத அளவுக்கு உங்களுக்கு அப்படியே ரெண்டு பக்கமும் ஒரு அரண் மாதிரி இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து உங்களை வளர்ச்சி அடைய செய்யும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க கும்பராசிக்காரங்களே. நான் சொல்வது உண்மை. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கணித்து இந்த பலனை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் உங்கள் கஷ்டத்துலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க, உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து அடுத்தவங்க பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும்.
கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது போக நிறைய பேர் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சிட்ருக்கிறீங்க. உங்கள் ஜாதகத்தை பார்க்க சொல்லி பார்த்துட்ருக்குறோம். இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம லக்னம் இல்லைன்னா ஜென்ம ராசியிலிருந்து சுக்கிரன் எங்கே இருக்கிறாங்க, என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இல்லை சுக்கிர தசையாக நடக்குதா, சுக்கிர புத்தியாக நடக்குதா, இல்லை வேறு ஏதாவது தசைகள் நடந்து நம்மளுக்கு இன்னும் கஷ்டங்களே வந்துட்டுருக்குது, இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க, நான் பார்த்து சொல்கிறேன். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.